நீர்முள்ளி நீர்முள்ளி மூலிகையை பற்றி இன்று காண்போம். நீர்முள்ளி விதையில் இது நீர்முள்ளி விதை வந்து நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம்.
கைஸ், நீங்கள் நீர்முள்ளி விதை கேள்விப்பட்டிருப்பீங்க, நீர்முள்ளி செடி பார்த்துருக்கலாம், நீர்முள்ளி பயன்படுத்தி பார்த்துருக்குறீங்களா நீங்கள்?
இயற்கையிலேயே அல்வா தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த நம் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு அற்புதமான ஒரு செடி தான் நீர்முள்ளி செடி.
நீர்முள்ளிங்கிற ஒரு அற்புத செடி நீர்முள்ளி விதையில் என்ன ஒரு இயற்கைன்னு ஒன்று பண்ணியிருக்கு பாருங்கள்.
இது ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும்.
இந்த நீர்முள்ளி விதையை பவுடர் பண்ணி போட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி வந்ததுங்க.
நீர்நிலைகளில் தான் அதிகமாக வளரும். இதற்கு வந்து க கல் கல் கர கல்லை கரைக்கக்கூடிய சக்தி இருக்குது.
அல்வா மாதிரி அப்படியே பாருங்க. நீங்கள் என்னங்க மைதாலை கோதுமையில் அல்வா செய்கிறது?
ஆண்மை பெருக்கியாக இது பா பார்க்கப்படுகிறது.
இயற்கையாக அல்வா பாருங்க, அது இயற்கையாக அது அப்படி வருது பாருங்க.
இதற்கூட முருங்கை விதை மற்றும் பாதாம் பிசின், பிஸ்தா, முருங்கை இது பூனைக்காளி விதையெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும்போது மிக அற்புதமாக வேலை செய்யும்.
இந்த இயற்கையாக எப்படி இது உருவாயிருக்குது, இயற்கையோட படைப்பை பாருங்க. நீர்முள்ளி விதையில் இப்படி ஒரு அற்புதத்தை இயற்கை நம்மளுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்குது.
நீர்த்து போன விந்து பலப்படும், ஊறும்.
ஒவ்வொரு மனிதனும் நல்ல விதமாக வாழணும்.
மற்றும் ஆண்களுக்கு ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும் தீர்வதற்கு இந்த நீர்முள்ளி விதை பயன்படுத்துகிறோம். இந்த அல்வா பதத்துக்கு வந்தோடனே நீங்கள் வந்து இது கூட முருங்கை விதை முருங்கை விதை, பாதாம் பிசின், அப்புறம் சிறு பூனை காளி விதை, அது கூட இன்னும் ரெண்டு மூணு
தவிர மூட்டு வலி குணமாகும் இதன் மூலம். அதற்கு இது மிகப்பெரிய ஒரு காயகல்பம்.
சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி.